வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வள்ளி மாறனை தேடிக்கிட்டே போகிறாங்க. அப்போ எங்கேயுமே காணுமே, அவன் வர இடம் இதானே, இங்கே எங்கேயுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி சமாதிக்கு போயிருந்தாலும் போயிருந்திருப்பான், அங்கே போய் பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அங்கே மாறனை பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ விட்டு இறங்கி மாறன்ட்ட பேசுகிறாங்க. என்னடா இப்படி பண்ணி வச்ச, ஏன்டா குடிச்சிட்டு வந்து இங்கே வந்து படுத்திருக்க, அந்த பொண்ணு உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா அங்கே, அவள் மனசை வந்து நீ இப்படி நோக அடிச்சுக்கிட்டு இங்கே குடிச்சிட்டு வந்து படுத்திருக்கிற, உன்னை என்ன பண்ணுறது, கொஞ்ச நாள் குடிக்காமல் இருந்த இப்போ திரும்பவும் குடிக்க ஆரம்பிச்சிட்டியான்னொன்னே, நான் வந்து குடிக்கிறதுக்கு காரணமே அவள் தான் அன்னோன்னே, இங்கே பாரு நீ குடிச்சிட்டு வீரா மேலெல்லாம் பழிய தூக்கி போடாத அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு ஒன்றும் தெரியாது அத்தை அப்படின்னோடனே, நீ குடித்ததுக்கான காரணத்தை இப்போ சொல்லணும், இப்போ சொல்லன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னோடனே, நீ தெரிஞ்சால் வருத்தப்படுவ அப்படின்னோடனே, எதாக இருந்தாலும் சொல்லு பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க வள்ளி. மாறன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, வீரா இங்கே வந்து சந்தோஷமாக வாழ வந்திருக்கான்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் நான் அவள் கழுத்தில் தாலி கட்டும்போது எப்படி இருந்தாலோ அதே நினப்போட தான் இன்னமும் இருக்கா. நான் வந்து சந்தோஷமாகவே அவள் கூட வாழலை, எல்லாமே வந்து நடிப்பு தான். வீட்டில் சாப்பிடுங்க என்னங்க வாங்க போங்க அப்படின்லாம் கூப்பிட்டு என்னை கொஞ்சுவாளே, அது எல்லாமே வந்து சும்மா நடிப்பு மட்டும்தான். உள்ளே ஒரு மாதிரியும் ரூம்குள்ளே ஒரு மாதிரியும் தான் அவள் வந்து இருப்பாள். வெளியில் யாரையாவது பார்த்தா மட்டும் இந்த மாதிரி என்கிட்ட வந்து அன்பாக பேசுகிற மாதிரி நடிக்கிறா அப்படின்னோடனே, என்னடா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னோடனே, என்னால் நம்பவே முடியல என்னென்ன, இதான் அத்தை உண்மை, இவ்வளோ நாள் நான் சொல்லாமல் மறைச்சி வச்சுருந்தேன், நானும் எவ்வளோ தான் மறைக்க முடியும், அதனால தான் இன்றைக்கி வந்து என் மனசு தாங்கலை, அதை விட இன்னைக்கு ஒரு வேலை பண்ணிட்டா அவ அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோன்னே வள்ளி வந்து யோசிக்கிறாங்க. வீராவை கண்மணி வந்து நம்ம குடும்பத்தையே நாசம் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லி தானே அவளை நம்ம இங்கே கூப்பிட்டோம், அதுக்காக மட்டும்தான் வந்திருக்கா போல இருக்கு, அவள் மாறனை ஏற்றுக்கிட்டு வாழ வரலையாப்ப, அவள் அக்கா வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிறா இங்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லு அப்படின்னு மாறன்ட்ட கேட்டோன்னே, இன்னைக்கு என்னமோ டைவர்ஸ் வாங்குறதுக்காக வக்கீலுக்கிட்ட கூப்பிட்டுட்டு போயிட்டா, டைவர்ஸில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் வந்து நீ என்னடா பண்ண, நான் வந்து எப்படி போடுவேன், என்னால் போட முடியல, ஆனால் வந்து நான் போடணும் அப்படின்னு தான் நினச்சேன், வேறு என்ன பண்ணுறது, அவளை வந்து விட்டு பிரிய மனசு இல்லாமல் நான் வந்து கையெழுத்தை போடலைன்னொன்னே, நீ வந்து என்றைக்கும் வந்து கையெழுத்து போடக்கூடாது, நீ வீராவோட தான் இருக்கணும், அவளும் உன்ன மாதிரி தான், நீ எப்படி அதே மாதிரி தான் அவளும் மனசில் பட்டதை தைரியமாக தயங்காமல் செய்யக்கூடியவ, அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, சரி நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் மாறா, என்னை வந்து மன்னிச்சிருடா, நீ இவ்வளோ கஷ்டத்தில் இருப்பன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமேல் வந்து நீ சமாதியில் வந்து சத்தியம் பண்ணணும், எது நடந்தாலும் சரி நீ வீரா விட்டு வந்து பிரியவே கூடாது, அந்த டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட மாட்டேன்னு அம்மா சமாதியில் சத்தியம் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. அட நீங்கள் வேற, அவள் வந்து ஒரு விஷயத்த சும்மா விட மாட்டா, எப்படியா இருந்தாலும் சரி இந்த விஷயத்த சும்மா விட மாட்டா, எப்படியாவது டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கணும்னு அவள் வந்து குடைச்சல் கொடுப்பாளா இல்லையான்னு பாருன்னொன்னே, இங்கே பார் மாறா, நீ அவளுக்கு ரொம்ப முக்கியம், அவள் அண்ணன் காரியத்துக்கு கூட எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு நீ தான் செஞ்சுருக்க. அது மட்டும் இல்லை, பிருந்தாவுக்கும் சரி அவங்க அம்மாவுக்கும் சரி நீ உன்னை தான் பையன் மாதிரி இப்போ இருக்கிற, அவங்கள வந்து நம்பிக்கையை நீ காப்பாற்றணுன்னா வீராவை நீ பிரியக்கூடாது, அதுக்காகனாச்சும் நீ வீராவோட சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறன் போய் சமாதியில் அவங்க அம்மாட்ட சத்தியம் பண்ணுறாரு. சரி வா, நான் இந்த பிரச்சனையை எல்லாம் சரியாயிடும் கொஞ்ச நாளில், நம்ம முதல்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. அங்கே வீரா ரூம் கிட்ட போய் நின்றுட்டு, மாறா நீ வந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னதை வீரா கிட்ட காமிச்சிக்காத, அவள் எப்பவும் நடிக்கிற மாதிரியே நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கதவை தட்டினோன்னே வீரா வந்து கதவை திறந்தோன்னே மாறன் வந்துட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு ஏதோ கடையில் வேலை பார்க்குறவங்க யாருக்கோ பர்த்டேவான், அதுக்கு போயிருந்தானா, அதனால் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் குடிக்க சொன்னதுனால கொஞ்சம் குடிச்சிட்டான் போல இருக்குது, இனிமேல் அப்படி செய்ய மாட்டான், நான் அவனை அடித்து கண்டிச்சிட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நீ உள்ளே கூட்டுட்டு போய் படுக்க வைமா, நீயும் தூங்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ மாறன் வந்து கட்டிலில் படுத்துடுறாரு. வீரா டேய் கீழே இறங்கி படு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு குடிச்ச அப்படின்லாம் கேட்குறாங்க. உனக்கு என்ன வந்தது, எனக்கு டென்ஷனாக இருக்குது, உன்கிட்ட பேசலாம் எனக்கு விருப்பம் இல்லை, டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு படுத்துடுறாரு. முதல்ல கட்டில் விட்டு கீழே இறங்கி படு, இல்லைன்னு வச்சுக்க உங்கள் அத்தையை கூப்பிடுவோன்னொன்னே இறங்க முடியாது, கூப்பிட்டு சொல்லிக்க, அது வந்து கேட்டால் எல்லாத்தையும் அப்புறம் சொல்கிற மாதிரி வந்துடும் அப்படின்னோடனே பாட்டு பாடுறாரு. அதுக்கப்புறம் வீரா வந்து பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. பாட்டெல்லாம் பாடுறத நிறுத்து முதல்ல அப்படின்னோடனே, நான் சந்தோஷமாக இருந்தாலும் சரி சோகமாக இருந்தாலும் சரி பாட்டு எப்பவும் பாடிக்கிட்டு தான் இருப்பேன், உனக்கு கேட்க பிடிக்கலனா பஞ்சை காதில் வச்சு அடைச்சிக்கிட்டு படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் வீரா தூங்கிடுறாங்க. காலைல விடிஞ்சோன்னே வீரா வந்து மாறனை பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. மாறன் எந்திரிச்சு சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வராரு. வீரா உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கன்னொன்னே, உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்க, அதையும் நினைக்கக்கூடாது தப்புன்னு சொல்லுவ போல இருக்க, சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னோடய ஃபோனை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. வீரா வந்து ரொம்ப வந்து கோவத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.